ஜோதிடம் என்ற ஒரு அற்புத சாஸ்திரம், நவகிரகங்கள். அந்த நவகிரகங்களிலே குறிப்பாக இரு கிரகங்களை பற்றியதான சில விசேட செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என சொல்லி ஒரு சிந்தனை. அந்த அமைப்பிலே நைசர்க்கிய பலம் என சொல்லுவோம், அதாவது இயற்கையான பலம். அந்த இயற்கையான பலத்திலே மிகவும் பலம் குறைவான கிரகம் யார் என சொல்லி பார்க்கும் பொழுது புத பகவான். அவருக்கு அடுத்தபடியான ஒரு பலம் பொருந்திய கிரகமாக வருபவர் செவ்வாய். இவ்வாறு நவ கிரகங்களிலே ஒருவரை விட ஒருவர் சற்று பலமானவர் என சொல்லி வரிசைப்படுத்தி வரும் பொழுது அந்த அமைப்பிலே மிக அதீத பலத்தோடு இருப்பவர் ராகு, அவரை விட பலம் கொண்டவர் கேது. அதுதான் உண்மை. இயற்கையான பலம், நைசர்க்கிய பலம் என சொல்லி சொல்வார்கள். அந்த தன்மையிலே அதீத பலம் கொண்டவன் ராகு பகவான், ராகு பகவானை விட பலம் கொண்டவர் கேது. எனவே நவ கிரகங்களிலே அந்த இரு கிரகங்களுக்கும் நாம் சற்று முக்கியத்துவம் தர வேண்டியதான சூழல் உண்டு. அந்த அடிப்படையில் இந்த உலகில் பிறந்த எவராக இருந்தாலும் அவரது ஜாதகத்திலே ஓரிடத்தில் ராகு பகவானும், அந்த ராகு பகவான் இருக்கின்ற ராசிக்கு நேர் ஏழாவது ராசியிலே கேது பகவானும் இருப்பார்கள். அவர்கள் எப்பொழுதுமே ஒருவருக்கு ஒருவர் நூத்தி எண்பது பாகை என்றதான ஓர் கணக்கிலே அப்பிரதட்சணமாக பலம் வருவார்கள். இதுவும் உலகறிந்த ஒரு உண்மை. அந்த தன்மையிலே பனிரெண்டு ராசிகளிலும் ஏதேனும் ஒரு ராசியிலே ராகு பகவானும் ஏதேனும் ஒரு ராசியிலே கேது பகவானும் இருக்க இப்பூவுலகில் நாம் அத்துணை பேரும் ஜனனம் எடுக்கிறோம். அவ்வாறு அந்த ஜனனத்திலே பிறப்பிலே ராகு பகவான் இருக்கும் வீடு அதை அனுசரித்து, கேது பகவான் இருக்கக்கூடியதான ராசி அதை அனுசரித்து நாம் வணங்க வேண்டிய செல்ல வேண்டிய ஆலயங்கள் என சொல்லி ஒரு பட்டியல் உண்டு. அந்த அமைப்பிலே அந்த இறை தன்மையோடு நாம் நம்மை தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ளும் பொழுது நிச்சயமாக ராகு கேதுவனுடைய சுப தன்மைகளுக்கு நம்மை நாம் ஆளாக்கி கொள்ளலாம் என்பது நிதர்சனம். அடுத்ததாக மிதுன ராகு. மிதுனத்திலே ராகு இருக்க பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் நிச்சயம் அவர்கள் வாழ்நாள் முழுக்க வருடம் ஒரு முறையோ இருமுறையோ கும்பகோணத்தின் அருகே இருக்கக்கூடியதான திருப்பாம்புரம் சென்று அங்கே எழுந்தருளி இருக்கக்கூடியதான இறைவனையும் ராகு கேது என்ற அந்த சர்ப தேவதைகளையும் வணங்கி வருவீர்களேயானால் மிதுனத்து ராகு உங்களுக்கு நன்மையையே செய்யும் என்பது கண்கூடு அனுபவம். அதேபோல் மிதுனத்தில் ராகு இல்லை என்றாலும் கூட கோச்சாரத்திலே அந்த ராகு பகவான் மிதுனம் வந்து ஒன்னரை வருட காலம் அங்கே சஞ்சரிக்கும் அந்த காலகட்டத்திலே இப்பூவுலகில் பிறந்த அத்துணை பேரும் தப்பாமல் தவறாமல் ஒரு இருமுறையேனும் அந்த ஒன்னரை வருட காலகட்டத்தில் சென்று வணங்க வேண்டிய இறைவனும் அதே இறைவன்தான் திருப்பாம்புரத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடியதான ஈஸ்வரன். மிதுனத்திலே ராகு என்றால் தனுசுவிலே கேது. தனுசுவிலே கேது இருக்க பிறந்தவர்கள் எவராக இருந்தாலும் அவர்கள் தன் வாழ்நாள் முழுக்க வருடம் ஒரு முறையோ இருமுறையோ சென்று வணங்க வேண்டிய அற்புத இறைவன் மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடியதான முக்குருணி விநாயகப் பெருமான். அந்த முக்குருணி விநாயகப் பெருமானுக்கு சென்று ஒரு அர்ச்சனை செய்து அவரை நமஸ்கரித்து வழிபாடு செய்து வருவீர்களேயானால் தனுசு ராசியில் இருக்கக்கூடியதான கேது பகவானுடைய இடர்பாடுகளில் இருந்து நாம் விடுதலை பெற முடியும். தனுசு ராசியில் நீங்கள் பிறக்கும் பொழுது கேது பகவான் இல்லை என்றாலும் கோச்சாரத்திலே கேது வந்து ஒன்னரை வருடங்கள் அங்கே சஞ்சரிக்கும் பொழுது நீங்கள் அவசியம் சென்று அந்த ஒன்னரை வருட காலகட்டத்தில் ஒரு இரண்டு முறை மூன்று முறை சென்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள் இருக்கக்கூடியதான முக்குருணி விநாயகர் என்பதை மறந்துவிட வேண்டாம். தவறாமல் சென்று வணங்கி வாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு நன்மை உண்டாகும்.